வான சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கார்த்திகை தீபம் சீரியலோட ஒரு முக்கியமான ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம ரேவதிக்கு தாலி கட்ட போகிறது நம்ம கார்த்திக் தான். மணமேடை வேறு ஏறியாச்சு. இப்போ ரேவதிக்கு ஒரு பயமாகவே இருக்குது. ஏன்னா நம்ம வந்து ஒரு நேரம் ஏமாந்துட்டோம், கார்த்திக்கிட்ட ஏமாந்துடக்கூடாது அப்படின்னு நினச்சி இப்போ கார்த்திக்கை பற்றி விசாரிக்கணும், கார்த்திகோட அம்மா அப்பா யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கார்த்திக் கண்டிப்பாக அவங்க அம்மா அப்பா இல்லாமல் தாலி கட்டவும் மாட்டான். ஏன்னா வந்து அந்தளவுக்கு மோசமானவன் கிடையாது கார்த்திக் வந்து. கண்டிப்பாக குடும்பத்தோட சம்மதத்தோடு தான் மேரேஜ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கான் கார்த்திக் வந்து. ஏன்னா திருட்டுத்தனமாக பண்ணால் அது வந்து மரியாதை கிடையாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான். இப்போ சாமுண்டேஸ்வரி முடிவு பண்ணிட்டாங்க, டிரைவர் தான் மாப்பிள்ளை, ரேவதி கழுத்தில் தாலி கட்ட போகிறது நம்ம கார்த்திக் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இதுக்கு கொஞ்சம் கூட கார்த்திக் எதிர்பார்க்கல. ஏன்னா தாலி கட்ட போகிறதில்ல, ரேவதியும் அதேமாதிரி தாலியை கட்ட தாலி கட்டுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபேமிலியை பற்றி தெரியணும், உங்கள் அம்மா அப்பா வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. கார்த்திக்கும் அதேமாதிரி நான் எங்கள் அம்மா அப்பா சம்மதத்தோடு கட்டுவேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு நடக்க போகிறது இல்லை. ஏன்னா கார்த்திகோட அம்மா அப்பா யார், அவங்க குடும்பம் யாருன்னு தெரிஞ்சாக்கி கண்டிப்பாக சாமுண்டீஸ்வரி இதை ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு ஒரு சம்மதம் வாங்கணும். ஏன்னா அவங்க நல்லவங்கன்னு நிரூபிக்கணும் கார்த்திக்கு, அந்த குடும்பத்தை ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு நினச்சி தான் கார்த்திக் இந்த வீட்டுக்குள்ளே வந்தது. கண்டிப்பாக அது நடந்து முடிஞ்சால் தான் ரேவதியை கழுத்தில் தாலி கட்ட முடியும். அதுக்கு முன்னாடி சாமுண்டீஸ்வரி கொஞ்சம் கூட ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போதைக்கு இந்த வீட்டில் இன்னொரு வில்லி இருக்கா, அந்த வில்லி யாருன்னு காட்டு காட்டி கொடுக்கணும் சாமுண்டீஸ்வரிக்கு. அது போக தன்னோட பாட்டி மேலே தப்பு இல்லை அப்படிங்கிறத நிரூபிக்கணும். இதை நிரூபித்தா மட்டும்தான் உள்ளே வர முடியும் கார்த்திக்கு. இதை கண்டிப்பாக நிரூபித்ததுக்கு அப்புறம் தான் ரேவதி கழுத்துல தாலி கட்ட முடியும் கார்த்திக்கு. அது வரைக்கும் சாமுண்டீஸ்வரிக்கு டிரைவராக தான் இருக்க போகிறாரு கார்த்திக்கு. இதை நல்லவங்க எல்லாருமே நல்லவங்க, இந்த குடும்பத்தை ஒன்று சேர்த்ததுக்கப்புறம் தாலி கட்ட போகிறாரு கார்த்திக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம், கண்டிப்பாக இது நடக்கும். ஆனால் ரேவதிக்கு கார்த்திக் தான் இது முடிவாயிடுச்சு.